ஹலோ சார், வணக்கம். Welcome to Satha garden. மாடி தோட்டத்துக்கு ஏற்றது எது என்று கேட்டால் குட்டரக செடிகள் தான் என்று நாங்கள் சொல்வோம். ஆனால் சில பேர் விதை மூலம் வளர்க்கலாம் அப்படிம்பாங்க. விதை மூலம் வளர்க்குறது அப்படிங்கிறது பல மாதங்களாகும், பல வருடங்கள் ஆகும். ஆனால் காய் கொடுக்குமா கொடுக்காதா என்று தெரியாது. ஆனால் அந்த நம்ம நர்சரியிலிருந்து வாங்கிட்டு வந்த ஒட்டு ரகங்கள் வந்து சிறந்தது. அந்த ஒரு ஒட்டு ரகங்கள் நிச்சயமாக நமக்கு காயை கொடுக்கும். அதை நம்பி நம்ம என்ன பண்ணலாம்னா அதை பயிரிடலாம். ஆனால் நம்ம விதை மூலம் வளர்க்குறது வந்து நமக்கு எண்ணிக்கை தான் இருக்கே ஒழிய அதனால் நமக்கு எந்த விதமான பயனும் இருக்காது. உங்களுக்கு நல்லா சொல்லணும் அப்படின்னா, இந்த நம்ம சாப்பிட்ட மாங்கொட்டையிலிருந்து வருகின்ற அந்த கொட்டை நட்டு வச்சு வரும்போது அந்த இலைகள் வரும், துளிர்கள் வரும், உயரமாக வளரும். ரெண்டு அடி, மூணு அடி, அஞ்சு அடி, எட்டு அடிக்கு கூட போகும், அகலமாக வளரும். ஆனால் அதனால் எந்த விதமான பிரயோஜனமும் இருக்காது. இலைகள் மட்டும்தான் இருக்கே ஒழிய காய்களை நம்ம எண்ணி பார்க்க முடியாது. காரணம் என்னன்னா, அது ஒட்டு ரகம் கிடையாது, அது கொட்டையிலிருந்து வர்றது. நம்ம நா நம்ம நர்சரியிலிருந்து வாங்கிட்டு வர்றது அப்படின்னா இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷம் பழமையான செடியிலிருந்து தயாரிக்கப்பட்டது. அதனுடைய வருடங்கள் அப்படின்னு நீங்கள் எண்ணும் பொழுது அதனுடைய வருடங்கள் இருபது வருடங்கள். அதனால் அது ஒரு வருடத்திலேயே நமக்கு காய் கொடுக்கக்கூடிய தன்மை உடையது. எடுத்துக்காட்டாக உங்களுக்கு இங்கே கொய்யா நாற்று நம்ம காமிக்கிறோம். இதை பாருங்கள், இந்த கொய்யா நாற்றை பாருங்கள், எவ்வளவு சின்ன நாற்று அப்படிங்கிறத பாருங்கள். இந்த சின்ன நாற்று இப்போ இங்கே என்ன இருக்குன்னு பாருங்கள். இங்கே ஒரு காய் இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், பூ இருக்குது பாருங்கள். இங்கேயும் பூக்கள் இருக்குது, கொத்து கொத்தாக இருக்குது பாருங்கள். எல்லா பக்கமும் மொட்டுக்கள் பூக்களோட வந்துட்டு இருக்கு. இது மாதிரி நீங்கள் இங்கேயும் பாருங்கள். இது மாதிரி நம்ம வாங்கி வைக்கும்போது அந்த செடிகளானது ஒரு வருடத்துக்குள்ளேயே நமக்கு காயை கொடுக்கக்கூடிய தன்மை உடையது. அதனால தான் நாங்கள் சொல்கிறது நம்ம மாடி தோட்டத்துக்கு ஏற்றது ஒட்டு செடிகள் தான் அப்படின்னு. நீங்களும் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா விதைகள் மூலமாக எந்த நாற்றையும் வளர்க்காதீங்க. மாடி தோட்டத்துக்கு அது சிறப்பானது இல்லை. மாடி தோட்டத்துக்கு சிறப்பானது என்று எடுத்துக்கிட்டால் இந்த மாதிரி ஒட்டு ரகங்கள் தான். இந்த மாதிரி ஒட்டு ரகங்கள் ஒரு சிறு வயதில், அதாவது எட்டு மாதம் பத்து மாதத்துக்குள்ளேயே காய்களை தரக்கூடியது. அதனால் இதே பாருங்கள். இது மட்டும் இல்லை, இன்னொரு செடியையும் உங்களுக்கு காமிக்கிறோம். ஒட்டு ரகம் மா ஒட்டு ரகத்தை பாருங்கள். இங்கே பாருங்கள், இது ஒரு இடம் ஒரு வருடம் தான் ஆயிருக்கு. ஆனால் அதுக்குள்ளே பாருங்கள் பூக்களை பூத்திருக்கு. இந்த பாருங்கள், இன்னொரு செடி பக்கத்தில் வச்சுருக்கோம். இது ஆறு மாதம் தான் ஆகுது. இது ஒரு வருடம். ஒரு வருடத்தில் அது எவ்வளோ தூரம் பூக்களை விட்டுருக்குன்னு பாருங்கள். இதே நம்ம மாங்கொட்டையிலிருந்து வந்த செடியாக இருந்தால் இந்த பூக்கள் வர்றதுக்கு நம்ம எட்டு வருஷம் பத்து வருஷம் காத்திருக்கணும். என்ன அதுக்கடுத்து தான் அது பலனை கொடுக்கும். அப்படியே பார்த்தாலும் அது ஒரு காய், ரெண்டு காய், மூணு காய், நாலு காயோட நின்றுக்கும், அதுக்கு மேலே வராது. ஆனால் இந்த மாதிரி ஒட்டு ரகங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது அதிகளவு காய்களை கொடுக்கும், அதிகளவு பழங்களை கொடுக்கும். இங்கே பாருங்கள், சின்ன நாற்று தான், எவ்வளோ உயரம் இருக்குன்னு பாருங்கள். மூணு அடி நாலு அடிக்கு மேலே இது வளராது, மேக்சிமம் அஞ்சு அடி தான். அதுக்குள்ளே பரவி ஒரு கோடை போல் வளரும், எல்லாமே காய்களாகவே இருக்கும். இந்த மாதிரி ஒட்டு ரகங்கள் தான் நமக்கு மாடி தோட்டத்துக்கு சிறந்தது. ஆகையினால் நீங்கள் அனைவரும் வந்து மாடி தோட்டத்துக்கு ரகங்களை வாங்கும்போது ஒட்டு ரகங்களை வாங்குங்க. ஒட்டு ரகங்களை வாங்கும் பொழுது தான் அது நமக்கு சிறப்பான பலனை தரும், நமக்கு அது அதிகளவு காய்களை தரும். அதனால் நம்ம ஒட்டு ரகங்களை வாங்குறது தான் மிகவும் சிறப்பானது. நெல்லிச்செடி எடுத்துக்கிட்டாலும் அதே மாதிரி தான். இங்கே பாருங்கள், இந்த நெல்லிச்செடி இது வந்து ஒரு ஒட்டு ரகம், ஒரு வருஷ செடி எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரு நாலு அடிக்கு வளர்ந்துருக்கு. சீக்கிரத்தில் இதை காயை கொடுக்கும் அப்படிங்கன்னு நம்புகிறோம். அடுத்தது இங்கே பாருங்கள், ஒரு எலுமிச்சை செடி, இதுவும் ஒட்டு ரகம்தான். இதுவும் ஒரு ரெண்டு அடி மூணு அடி தான் வளர்ந்துருக்கு. சீக்கிரத்தில் இதுவும் காயை கொடுக்கும் அப்படின்னு நம்புகிறோம். அதே மாதிரி இந்த பாருங்கள், உட் ஆப்பிள், இதுவும் ஒரு ஒட்டு ரகம்தான். ஆறு மாதத்துக்குள்ளே எவ்வளோ உயரம் வந்திருக்குன்னு பாருங்கள். இதே மாதிரி ஒட்டு ரகங்களை நீங்கள் வாங்கும் பொழுது உங்களுக்கு தேவையான காய்களை கனிகளை நம்ம எளிதாக பெறலாம். இதுவே ஒரு நவாப்பழ செடி ஒட்டு ரகம்தான். கா ஒரு வாரம் வாங்கும்போது காய்களோடு தான் வாங்கிட்டு வந்தோம். அதை பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி ஒட்டு ரகங்களாக வாங்குங்க. இது ஒரு மாச்செடி, இதுவும் ஒட்டு ரகம்தான். இந்த மாதிரி ஒட்டு ரகங்களை நம்ம வாங்கும் பொழுது நமக்கு அதிகளவு பயன்களை கொடுக்கும். அதே மாதிரி ஒட்டு ரக உட்டா ஒட்டு ரக ஆப்பிளை ஒன்று வாங்கியிருக்கோம். இங்கே பாருங்கள், இந்த ஒட்டு ரக ஆப்பிள் இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது எட்டு மாதத்துக்கு மேலே ஆகுது. இது ஆப்பிள் அது குளிர் பிரதேசத்தில் தான் கிடைக்கும் நாங்கள். ஆனால் நாங்கள் வாங்கி வச்சுருக்கோம். ஒட்டு ரகமாக இருக்கனால எல்லா எல்லா வெப்பநிலையும் வளரும் நாங்கள், அதனால் இதை வாங்கி வச்சுருக்கோம். இது எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். இதுவும் ஒரு ஒட்டு ரகம் தான். இந்த மாதிரி ஒட்டு ரகங்களை வாங்கி வைக்கும் பொழுது நமக்கு சிறந்த பலனளிக்கும். இந்த கொய்யா செடியை பாருங்கள், இது ஒட்டு ரகம், எவ்வளோ பசுமையாக இருக்கும் பாருங்கள். இது வரைக்கும் ஒரு பதினஞ்சு இருபது காய்களை கொடுத்துருக்கு. அதே மாதிரி இந்த மாதுளை மரமும் ஒட்டு ரகம் தான், எப்படி பூத்து குலுங்குதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி ஒட்டு ரகங்களை வாங்கும் பொழுது நமக்கு எளிதில் பயன் கிடைக்கும். வளர்ப்பது எளிது, காய்களும் சீக்கிரம் கொடுக்கும். ஆனால் அந்த விதையின் மூலம் வளர்க்குறது நம்மளை விட உயரமாக போயிடும், காய்களும் கொடுக்காது, வெயிட்டும் கூட. மாடி தோட்டத்திற்கு வெயிட்லெஸ்ஸாக வேணும், குட்டரகமாக வேணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒட்டு ரகங்களை வாங்குங்க. இங்கே பாருங்கள், இந்த ஒட்டு ரகம் ஒரு வெள்ளை ரோஸ் எவ்வளோ பூக்களோடு இருக்குன்னு பாருங்கள்.
இவ்வளவு பூட்டுக்களோ பூக்களோடு இருக்கிற ஒட்டு ரகம் ஒரு நாளைக்கு அஞ்சு முதல் எட்டு பூக்களை கொடுக்கிறது. இதுவும் ஒரு ஒட்டு ரகம் தான். இந்த மாதிரி ஒட்டு ரகத்தை செடிகளை வாங்குங்க. விதைகள் நமக்கு தேவையில்லை. இதுவும் ஒரு ஒட்டு ரகம் தான். சப்போட்டா எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதுபடி பல காய்களை கொடுத்திருக்கின்றது. இந்த ஒட்டு ரக அந்த செடிகளை வளர்ப்பதன் மூலமாக நம்ம மாடி தோட்டத்தை அழகுபடுத்தலாம். அதை தவிர நமக்கு தேவையான காய்களை நம்ம எளிதாக பெற முடியும். அதனால் ஒட்டு ரகம்தான் நமக்கு சிறந்தது. பூக்களை பாருங்கள், தேவையான பூக்களை கிடைக்கும். அதே மாதிரி தேவையான காய்கனிகளை பெறலாம். இதெல்லாம் நமக்கு ஒட்டு ரகத்தினால கிடைக்கின்ற பலன்கள். அதனால் விதை மூலம் வளர்ப்பதை தவிருங்கள். எல்லாமே அந்த ஒட்டு ரகத்தின் மூலமாக வளருங்கள். இந்த பாருங்கள், மாதுளம் பழம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதே மாதிரி இந்த மருதாணி செடியை பாருங்கள். இதுவும் ஒரு ஒட்டு ரகம் தான். உயரமாக வளராது, குட்டையாக தான் வளரும். நமக்கு தேவையான மருதாணியை கொடுக்கும். நல்ல சிவப்பை கொடுக்கின்ற தன்மை உடையது. எல்லாமே ஒட்டு ரகம் தான். நாங்கள் வளர்க்குறது எதுவுமே வந்து விதையின் மூலமாக இங்கே எதுவுமே வளர்க்கல. எல்லாமே ஒட்டு ரகத்தின் மூலம் தான் வளர்க்குறோம். நீங்களும் இதே மாதிரி ஒட்டு ரகத்தின் மூலமாக வளர்ந்து பயன்பெறுங்கள் என்பதை என்று சொல்கிறோம். இந்த ஒட்டு ரகத்தை பற்றிய பதிவை உங்களுக்கு வழங்கியது உங்களுடைய Satha garden. இந்த ஒட்டு ரகத்தை பற்றி உங்கள் விஷயங்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் எங்கள் Satha கார்டனுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு ஷேர் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த ஹை பட்டனையும் தட்டி விடுங்க. Satha garden, thank you.